தென்பொதிகை மாவட்டம் குற்றால சாரல், இந்த பக்கம் Madurai யினுடைய வெப்பம், ரெண்டும் கலந்ததொரு இன்பகரமான ஒரு பூமியின் புளியங்குடி. அங்கிருந்து வருகை தருகிறார்கள் ஹாஃபில் முகமது ரபீக்.
கண்ணியத்துக்குரிய நடுவர் அவர்களே,
சொல்லுங்க.
தற்சமயம் கூட தாங்கள் இடைவெளி விட்டீர்கள். இடைவெளி விட்டதின் காரணம் என்னவென்றால், ஒரு அழிவை சரியான முறையில் செலுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி சென்றீர்கள். இப்பொழுது சுகமாக வந்து இருக்கின்றேன் என்று சொன்னால் அழிவுதான் இதில் மிகைத்து இருப்பது என்பதை நான் உணர்த்த கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அழிக்க போற இடத்துலையும் சரி, இப்போ சுகமா உட்கார்ந்துருக்க இடத்துலையும் சரி, நவீன கண்டுபிடிப்பு தான் எனக்கு உதவிகரமா இருக்கு.
நடுவர் அவர்களே, இதற்கு முன்பாக பேசினார்கள், மிக ஆக்கமாக பேசிவிட்டு எதுவென்று தெரியாமல் அமர்ந்து கொண்டிருக்கின்றார் என்பது நினைக்கின்ற பொழுதுதான் சற்று சிந்திப்பதற்கு ஒரு செயலாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று அழிவை ஊக்கத்தோடு பேசி அமர்ந்திருக்கின்ற எனது அணிக்கு நான் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிப்பதற்கு கடமைப்பட்டுள்ளேன். கண்ணியத்துக்குரிய நடுவர் அவர்களே, மொபைலை, அதாவது இன்று நவீன கண்டுபிடிப்பினால் ஏற்படுகின்ற, முதலில் சொன்னார், அவசரமாக செல்ல வேண்டும் என்று சொன்னால் வெகு சீக்கிரத்தில் நாம் சென்று விடும் என்று சொன்னார். வண்டி இருக்கின்ற பொழுது அதே வண்டியில் இவர் அவசரமாக சென்று விட்டால் என்று சொன்னால் 108 ஆம்புலன்ஸ் தான் செல்ல வேண்டும். என்ன நடுவர் அவர்களே,
வாஸ்தவன் வாஸ்தவன் வாஸ்தவன்.
108 ஆம்புலன்ஸ் தான் செல்ல வேண்டும். அதே போன்று சொன்னார்,
அவரை கொண்டு செல்றதுக்கு 108 ஆம்புலன்ஸ் தேவைப்படுது பாருங்க.
அது ஒரு அழிவை நோக்கி, ஒரு அழிவின், அதாவது இவர்
சரி, அதாவது சரி, அதாவது
ஆக்கத்தை உண்டு பண்ணி லாஸ்ட் அவருடைய கடைசி நேரம் அழிவாக இருக்கிறார்.
அவர் அழிவை, அந்த அழிவை ஆக்கம் பண்றதே 108 ஆம்புலன்ஸ் தான். சரி, ரைட்டு, சொல்லுங்க.
இணையத்துக்குரிய நடுவர் அவர்களே, தற்சமயம் காலத்தில் மது, நடுவரை பார்த்து கேட்கின்றேன், மது கூடுமா?
காப்பீர்களுக்கு கூடும்.
காபிர்களுக்கு. அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஜ்தனிபு கஸீரம் மினத்தன் இன்ன பஅதன்னி இஸ்மு வலா தஜஸ்ஸஸ். யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிர் வல் அன்சாப் வல் அஸ்லாம் ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தானி ஃபஜ்தனிபு லஅல்லக்கும் துஃப்லிஹூன். ஃபஜ்தனிபு லஅல்லக்கும் துஃப்லிஹூன். இதை விட்டுவிட்டு இவர்கள் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த நவீனத்தின் காரணமாக எத்துணை அழிவுகள், எத்துணை ஆக்கத்தின் காரணமாக அழிவுகள் நிறைந்திருக்கின்றது என்பதை அல்லாஹு தாலா குர்ஆனில் விவரித்திருக்கின்றார் என்பதை நாம் சிந்திப்பதற்கு கடமைப்பட்டுள்ளோம். பஜ்தனிபோ, இப்பொழுது நான் சொல்கின்றேன், இதை விட்டுவிட்டு அழிவின் பக்கம் வந்துவிடுங்கள். ஆக்கம் என்பது அழிவுதான் என்பதை நான் உணர்த்த கடமைப்பட்டிருக்கின்றேன். கூறிய நடுவர் அவர்களே, இன்று பேங்கில் செல்வதனால் நேரங்கள் அதிகமாக இருப்பது என்பதை தெளிவுபடுத்தினார்கள். இந்த பிஜே பேய் வந்ததின் காரணமாக, இந்த நடுவர் அவர்களே, பிஜே பேய் வந்ததின் காரணமாக, இந்த ஜி பேய் வந்ததின் காரணமாக, இந்த பேய் வந்ததின் காரணமாக எவ்வளவு பெரிய அழிவுகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம்.
அது பேர் என்னது? பிஜேபி. ஓ, ஜிபே. ஆ.
நாம் பேங்குக்கு சென்றால் தெரியக்கூடிய விஷயமாக இருக்கிறது.
ம்.
ஏனென்று சொன்னால் ஆக்கமாக பேசிவிட்டு அமர்ந்து இருக்கின்றார்கள். அந்த ஆக்கம் உள்ளவர்கள் பேங்கு வாசலில் செல்லவில்லை என்று நான் நினைக்கின்றேன். அங்கு சென்றால் தெரியும், பேங்கு செலான் இருக்கும். அந்த செலான் இவர்களெல்லாம் அப்படி பூர்த்தி செய்திருப்பார்கள்.
நீங்கள் ஆக்கத்துக்கு பேசுறீங்களா அழிவுக்கு பேசுறீங்களா?
அழிவை ஏற்படுத்தி கொண்டு வர இவர்கள் கொண்டு வந்த
ஆ, இல்லை, எனக்கு சந்தேகம், எல்லாருக்கும் சந்தேகமாக இருக்குது, அதை கேட்குறேன்.
இந்த ஜிபேயின் காரணமாக ஒரு செல்லானு கூட பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நிலை தவறிய ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கிறது நாம் விளங்க வேண்டும்.
பாப்பா அழிவுதே, பேயின்னு சொல்லிட்டு அழிவு.
காரணம் என்னவென்று சொன்னால், கண்ணியத்துக்குரிய நடுவர் அவர்களே, அங்கு சென்று இவர்களெல்லாம் உண்டு பண்ணி ஆக்கமாக வைத்த இந்த ஜி பேயின் காரணமாக அவர்கள் பூர்த்தி செய்து கொடுத்திருக்கின்றார்கள். நான் இங்கு எனக்கு பல பணங்கள் வர வேண்டும் என்பதை அவர் செல்லானில் பூர்த்தி செய்துவிட்டு கொடுக்குகின்ற நேரத்தில் அவர் தவறுதலாக கொடுக்கின்றார். பேங்கில் இருக்கக்கூடிய மேனேஜர் சொல்கின்றார், நீங்கள் தவறாக சரியான முறையில் எழுதி தந்தால் அதை நான் முழுவதுமாக உங்களுக்கு தர தயாராக இருக்கின்றேன் சொல்லுகின்ற நேரத்தில் சொல்கின்றார், என்ன தவறு என்று கேட்கின்றேன். சுண்டல் பொட்டலம் சொல்லி எழுதி வச்சிருக்கிறார்.
என்னது?
சுண்டல் பொட்டலம் அப்படின்னு சொல்லி இப்ப தப்பு தப்பா எழுதி வச்சு இவர்கள் இந்த ஜி பேயின் வந்ததின் காரணமாக அவர் செல்லானு கூட பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நிலை தவிர இருக்கின்றான்னு சொன்னால் இந்த ஆக்கம் என்பது அழிவைத்தான் ஏற்படுத்தி.
ம். அதுக்குத்தான் அவங்க ஜிபே யூஸ் பண்ண சொல்கிறாங்க. உங்களை யார் செலானம் கெடுக்க சொல்கிறா அப்படிங்கிறீங்களா? எனக்கு சந்தேகமாகவே இருக்குது.
அதே போல அடுத்து சொன்னார், ஆஞ்சியோ செய்வதின் காரணமாக அவர் தலைவர் நடுவர் அவர்களே தீர்ப்பளித்து விட்டார்கள். ஆரம்பத்தில் ஆஞ்சியோ பண்ணுவதற்கு முன்பாகவே ஆஞ்சியோ பற்றி பேசுகின்றார் என்று சொன்னால் அப்பொழுது இது அழிவுக்கு சாதகமாக நடுவர் அவர்கள் ஆரம்பத்திலே தீர்ப்பு எடுத்துரைத்திருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய நடுவர் அவர்களை நான் பார்த்து கேட்கின்றேன்,
அந்த நடுவர் அவர்களை விட்டுருங்களேன்.
Madurai யில் இருக்கக்கூடிய
மீனாட்சி மிஷன்.
மீனாட்சி மிஷனில் அவர் செல்லவில்லை என்று எனக்கு தோணுகின்றது.
ம், போயிருக்கேன்.
அங்கு சென்றால்தான் தெரியும் இந்த ஆஞ்சியோவுக்கு எத்தனை லட்சங்கள் செலவழித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் பார்க்கின்றோம். கண்ணியமிகுந்த நடுவர் அவர்களே, இப்பொழுது ஒரு புதிய ஒரு ஆப்பு ஏற்படுத்தியிருக்கிறார்கள்.
ஆப்பு ஒரு ஆப்பாக மக்களுக்கு பெரும் துயரத்தையும் துன்பத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆப்பாகத்தான் இருக்கின்றது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு பின்னால் வரக்கூடிய ஒரு காலங்கள் வரும், நவீனத்தை நோக்கி செல்லக்கூடிய நேரத்தில் அவர்கள் அழிவைத்தான் மேற்கொள்வார்கள் என்பதனை நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
கண்ணியம் மிகுந்த நடுவர் அவர்களே, இந்த ஆப்பின் மூலமாக AI என்று சொல்லக்கூடிய ஒரு ஆப் இருக்கின்றது. ஒருவருடைய உருவத்தை மறு உருவத்தை வைத்து அவன் மற்றவனை இழிவுபடுத்துவதும் பரிகாசம் செய்வதும், பரிகாசத்தை பற்றி இறைவன் கூறுகின்றான். பரிகாசம் ஒருவன் மனிதனை செய்யக்கூடாது, ஏசக்கூடாது என்பது இறைவன் மொழிந்திருக்கின்ற நேரத்தில் இவர்கள் ஆக்கமாக இந்த ஆக்கி வைத்த இந்த ஆப்பின் காரணமாக ஒரு குடும்பமை சிதைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குகின்ற சொன்னால், அப்பொழுது இவர்கள் ஆக்கமாக இந்த ஆக்கி வைத்த இந்த ஆப்புகள் அழிவு ஆக்கம் என்பது அழிவுக்குத்தான் உதாரணமாக இருக்கின்றது நாம் சிந்திப்பதற்கு கடமைப்பட்டுள்ளோம். ஒரு தந்தையும் ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய இரு நபர்கள், அவர்கள் இரண்டு பேரும் மொபைலில் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். பேசிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஒரு முறை நான் சொல்ல மறந்துவிட்டேன். காலையில் அனைவரும் எழுந்தவுடன் முதல் முதலில் அவர்கள் பல்லு துலக்குவார்களோ என்பதே தெரியவில்லை. முதல் முதலில் செய்யக்கூடிய மொபைல் இருக்கக்கூடிய தேய்ப்பு தான் அதிகமாக இருக்கின்றது. ஆக இவர்களுடைய அது சேட்டஸ் வைக்கவில்லை, என்னுடைய சேட்டஸ் நீங்க பார்க்கவில்லையா, இப்படியெல்லாம் கேட்கக்கூடிய ஒரு ஆக்கமாக இருந்து அழிவு அவர்கள் செய்யக்கூடிய ஒரு வேதனை இருக்கின்றது அல்லவா?
அப்ப பல்ல தூங்க முன்னாடியே சேட்டை வச்சுருந்தாங்களா? ம் ஆ
அதனால் தான் அழிவை பற்றி நான் இங்கு எடுத்துரைக்க வந்திருக்கின்றேன் கண்ணியமிகுந்த நடுவர் அவர்களே. ஆதலால் ஆரம்பத்திலே நீங்கள் சொல்லிவிட்டீர்கள் அழிவுதான் மிகைத்திருப்பது, ஆதலால் அழிவுக்கே நீங்கள் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பதை நான் இந்த இடத்தில் நான் சொல்கின்றேன். ஒரு ஹதீஸில் வருகின்றது, ஒரு மாட்டு வண்டி பூட்டப்பட்ட ஈமான் என்பது ஒரு மாட்டு வண்டி பூட்டப்பட்ட இரண்டு மாடுகளை போன்றது என்று சொன்னால், ஈமானுடைய வெட்கம் ஈமானில் ஒரு மாட்டுடைய தளர்ந்து விட்டால் அந்த மாற்றின் எப்படி இழுக்கப்படாதோ அதே போன்றுதான் இந்த ஆக்கமாக ஆக்கி வைத்த இந்த மொபைல் நவீன கண்டுபிடிப்பின் காரணமாக மனிதனை ஈமானுடைய சிதைப்பை சிதைக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றதை இந்த இடத்தில் நான் சொல்வதற்கு கடமைப்பட்டுள்ளேன். அளவுக்கு மீறினால் தமிழில் மொழியில் சொல்வார்கள், அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இவர்கள் ஆக்கி வைத்த அனைத்தும் நஞ்சாகத்தான் இப்பொழுது உபயோகப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை
அப்போ அளவுக்கு மீறினா தான் நஞ்சு. அப்போ அளவோட பயன்படுத்தலான்னு சிம்பாலிக்காக சொல்கிறீங்களா?
அல்ல, அளவு மரத்துல் அகல் அரபில் சொல்வார்கள், அழிவு மழுங்கக்கூடிய ஒரு வார்த்தை என்று சொன்னால் இந்த ஆக்கமாக இருக்குகின்றது என்பதனை நான் இந்த இடத்தில் தெளிவுபடுத்தி கூறுகின்றேன்.
ம்.
ஆதலால் அழிவுக்குத்தான் நீங்கள் முன்னுரிமை கொடுத்து அழிவுதான் ஜெயிக்கக்கூடிய ஒரு வாசமாக நீங்கள் எடுத்துரைக்குமாறு நடுவர் அவர்களை கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.